பொய் எங்க பார்த்தாலும் பொய். சில பேர் வாயைத் திறந்தாலே பொய் சரளமா வருது. இதுல பொய்களை ரெண்டா வேற பிரிச்சுக்கிடுறாங்க. ஹார்ம்ஃபுல் லைஸ், ஹார்ம்லெஸ் லைஸ். அதாவது தீமை விளைவிக்கும் பொய், தீமை விளைவிக்காத பொய். அத ஒயிட் லைஸ்னு சொல்றாங்க. இந்த ஹார்ம்லெஸ் லைஸ்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, இத சொன்னா பரவாயில்லன்னு வேற வாக்குவாதம் பண்றாங்க. இன்னைக்கு நான் அதிகமா பேசப்படுற பொய்களை சொல்லவா? டீ கடைக்காரர், இப்ப போட்ட வடை தான் சார். மெடிக்கல் ஷாப்காரர், பேரு தான் வேற, அதை விட இது நல்ல மருந்து சார். ரியல் எஸ்டேட் பிசினஸ்மேன், பத்தடி ஆழத்துல நல்ல தண்ணி, பக்கத்துல ரிங் ரோடு, I T park வருது சார். காய்கறி கடைக்காரர், காலையில பறிச்சதுமா. சேல்ஸ் ரெப், இன்னியோட இந்த ஆஃபர் முடியுது மேடம். கண்டக்டர், வழியில எங்கேயும் நிக்காது, பாயிண்ட் டு பாயிண்ட் சார். பள்ளி குழந்தை, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா. நண்பன், கண்டிப்பா ட்ரீட் வைக்கிறேன்டா. கணவன் மனைவியிடம், உன் சமையல் சூப்பரா இருக்கு. மனைவி கணவனிடம், உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யலாம்னு நினைச்சேன். இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். நாம எப்படி இருக்கிறோம்? சிறு சிறு பொய்களை அடிக்கடி சொல்றோமா? பொய்யில சின்ன பொய் பெரிய பொய்ன்னு பாகுபாடு இல்லைங்க. அது தீமை தருதோ இல்லையோ அது பொய் தான். கடவுள் பொய்யையும் பொய் சொல்றவங்களையும் வெறுக்கிறாரு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். இனிமேலிருந்து பொய் சொல்லாம உண்மைய மட்டுமே பேசுவோம். நான் ரொம்ப பிஸி, உங்ககிட்ட இப்பதான் பேசணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. இதோ இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன். இப்படிப்பட்ட சிறு சிறு பொய்களையும் தவிர்ப்போமே.